குரோம்பேட்டை GST சாலையில் ஏற்பட்ட கடுமையான போக்குவரத்து நெரிசலால் வாகனங்கள் ஊர்ந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் டேனியல் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் டேனியல், போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருது, விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். குரோம்பேட்டை பல்லாவரம் தாம்பரம் இடையே குரோம்பேட்டை GST சாலையில் தற்போது கடுமையான போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு வாகனங்கள் ஊர்ந்து செல்லும் காட்சியை தற்போது நம்மால் பார்க்க முடிகிறது. இதில் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இரண்டு பக்க சாலைகளிலும் மேம்பாலங்களிலும் வாகனங்கள் அணிவகுத்து ஊர்ந்து செல்லும் காட்சியானது தற்போது நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த போக்குவரத்து நெரிசலுக்கு காரணம் இன்று சனிக்கிழமை விடுமுறை நாட்களாக இருப்பதாலும் குரோம்பேட்டை பகுதி, பல்லாவரம் பகுதியில் உள்ள வணிக வளாகங்கள் விடுமுறை நாட்களாக இருப்பதால் மக்கள் குடும்பத்துடன் வீட்டுக்கு உபயோகப் பொருட்கள், துணிமணிகள் வாங்க வருவதாலும், அதே போல் GST சாலையில் உள்ள உணவகங்களில் குடும்பமாக உணவருந்த வரும் மக்களாலும் இந்த போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு வருகிறது. அதே போல புறநகரிலிருந்து சென்னை நோக்கி செல்லும் வாகனத்தினாலும் சென்னையிலிருந்து புறநகர் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு ஆடி மாத திருவிழாவுக்கு கொண்டாடுவதற்காக வாகனத்தில் செல்வதாலும் தற்போது குரோம்பேட்டை GST சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசலானது தற்போது 2 மணி நேரமாக ஏற்பட்டு இதில் வாகனங்கள் ஊர்ந்து சென்று வந்து அவசர ஊர்தியும் தற்பொழுது சிக்கி செல்லும் காட்சியும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த போக்குவரத்து நெரிசலை சீர் செய்வதற்காக போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டும் அதிகப்படியாக வாகனங்கள் வருவதாலும் போக்குவரத்து நெரிசல் சீராகவே நகர்கின்றதை பார்க்க முடிகிறது. இது போன்ற விடுமுறை நாட்களில் பொதுமக்கள் அதிகப்படியாக வாகனங்கள் வருவதை இது போன்ற பயன்பாட்டுக்கு பயன்படுத்துவது தவிர்த்தால் மட்டுமே இது போன்ற கடுமையான போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கலாம் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்பொழுது இந்த போக்குவரத்து நெரிசல் ஆனது நான் நகர்ந்து கொண்டே ஊர்ந்து சென்று கொண்டே இருப்பதை நம்மால் தற்போது திரையில பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி டேனியல்.